ஸ்ரீ குருபியோ நமஹ. நம்ம பர்கூர் ஐயப்பன் ஆலயத்தில் இந்த நவராத்திரி விழாவானது பதினோரு நாளும் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருக்குமே வந்து அவ்வளவு திருப்தி. அந்த அம்பாளும் வந்து ரொம்ப திருப்தியாயிருப்பா அப்படின்னு பரிபூரணமாக வந்து நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த அலங்காரமும் அந்த ஜனங் ஜனங்களோட அஹ், பேராதரவும் வந்து ரொம்ப கிடச்சிது. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வருஷமும் இதை விட வந்து நல்லா பண்ணணும் அப்படின்றது வந்து எங்களோட ஆசை. அஹ் நிர்வா இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்த நிர்வாகத்தினருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எவ்வளவோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் அவங்க வந்து, ஏன்னா வீட்டில் வந்து எல்லாரையும் பார்க்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு காலையில் அபிஷேகத்துக்கு, சாயங்காலம் வந்து பூஜைக்கு வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் முடிஞ்சு ஆரத்தி எடுக்கிற வரைக்கும் இருந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க நம்ம பொதுமக்கள். அவங்களோட ஒத்துழைப்பும் இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து இவ்வளோ பெருசாக வந்து செஞ்சிருக்கவே முடியாது. எ- எந்த உதவியாக இருந்தாலும் நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு முன்ன நின்று எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நவராத்திரி விழாவானது சிறப்பாக நடைபெற இருக்குது. அதே மாதிரி வாரா வாரம் வந்து ராகுகால பூஜையுமே அவ்வளோ சிறப்பாக நடக்குது. இதை வந்து நான் சொல்லியே ஆகணும். வார வாரம் வந்து அவங்களோட ஆதரவு இருக்குது. அத்தனை பேர் வந்து வராங்க. அந்த துர்க்கை அம்மன் வந்து அவ்வளோ அனுகிரகம் பண்ணுறா. இதே மாதிரி அந்த அம்பாள் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும். இந்த ஊர் நல்லா இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், மழை பெய்யணும், எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். லோக சமஸ்தா சுகினோ பவந்து.